Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்குதீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இந்த நியூ இயர் வந்து எல்லாருக்கும் வந்து நீங்கள் நினைத்ததெல்லாம் வந்து கிடைக்க வந்து கடவுள்கிட்ட வந்து நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து என்னோடய சேனலில் வந்து நிறைய சிறுகதைகள், வாழ்க்கை தத்துவங்கள் இது எல்லாமே வந்து நானே ஓனாக ரைட் பண்ணி போடியது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து அந்த சிறுகதையெல்லாம் படித்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து என்னுடைய சேனல் வந்து தொடங்கி இப்போ வந்து 2 இயர்ஸ் முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த 2 இயர்ஸாக வந்து நிறைய பேர் வந்து என்னோடய சேனலுக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருக்கிறீங்க. உங்கள் அனைவருக்கும் வந்து இந்த நேரத்தில் வந்து நான் வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுவரை வந்து இப்போ வந்து நான் வந்து 1.5K subscribers வந்து இந்த ரீச் பண்ண போகிறேன். இந்த டைமில் வந்து நான் வந்து வீடியோஸ் போட்டாலும் போடாமல் இருந்த நிறைய நாள், ஆனாலும் வந்து என்னோடய சேனலை வந்து நீங்கள் அன்சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்து தொடர்ந்து வந்து என்னோடய சேனலுக்கு சப்போர்ட்டிவாக இருந்தீங்க. சப்போர்ட்டிவாக இருந்த அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும் அப்புறம் வந்து சப்ஸ்கிரைபர் அல்லாத அனைவருக்கும் வந்து என்னோடய நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து என்னென்னா வந்து இன்னும் வந்து சமையல் வீடியோ வந்து நான் சிம்பிளாக தான் ஃப்ரெண்ட்ஸ் போடுறேங்க. அதனால் வந்து அந்த வீடியோஸை வந்து பாருங்கள். அப்புறம் வந்து மறக்காமல் வந்து என்னுடைய வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்பவும் உங்களுடைய ஆதரவை வந்து என்னுடைய சேனலுக்கு தாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நான் இந்த வீடியோஸில் வந்து என்ன உங்களுக்கு ஒரு டிப்ஸ் வந்து சொல்ல போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ப்ரெக்னென்சி டைம்ஸில் வந்து நான் வந்து எதை வந்து நம்ம வந்து கூடுதலாக வந்து அவாய்ட் பண்ணணும், ஒரு டிப்ஸ் தான் வந்து இந்த வீடியோஸில் வந்து சொல்ல போகிறேன். நீங்கள் வந்து பழங்கள் ஏதாவது இருந்தால் வந்து அதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் வந்து குடிக்கிறதை வந்து அவாய்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து அதில் வைக்கும்போது வந்து அது கூலிங்காக இருக்கும். அந்த கூலிங்கோட வந்து நாம் வந்து வெட்டி சாப்பிடும்போது வந்து அது வந்து குழந்தை நம்ம வந்து சாப்பிடும்போது நம்மளோட குழந்தைகளுக்கு தான் வந்து அது வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி அந்த பிள்ளைங்களுக்கு சளி பிடிக்க வந்து காரணமாகும். இதனால் வந்து அவங்க வந்து டெலிவரி டைமில் வந்து மூச்சு திணறல் ஏற்படலாம். அதனால் வந்து நீங்கள் ஃப்ரூட்ஸு, ஜூஸு, மேக்ஸிமம் வந்து அந்த கூலிங்கான வந்து ஐட்டம்ஸுங்க வந்து அதை வந்து நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடுறதை வந்து மேக்ஸிமம் வந்து அவாய்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் தான் வந்து நான் வந்து இன்னும் வந்து இந்த வீடியோஸில் வந்து உங்ககிட்ட சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் வந்து டெய்லி வந்து நிறைய டிப்ஸ் வந்து என்னுடைய வீடியோஸில் வரும். இப்போ வந்து இன்னும் என்ன என்ன சமையல் பண்ணியிருக்கலான்னு வீடியோஸில் வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னு பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கோதுமை தோசை, அப்புறம் வந்து நேற்று வந்து சிக்கன் கிரேவி இருந்து அதை சூடு பண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துருக்கு. இதுதான் வந்து எங்கள் வீட்டில் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். மார்னிங்கே வந்து குட்டி பேபிஸுகள் வந்து ஒரே விளையாட்டு தான்.
இப்படி பிள்ளைங்க வந்து மண்ணில் விளையாடுறது வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு யாரெல்லாம் வந்து மண்ணில் வந்து பிள்ளைங்க விளையாடுறது ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அந்த மண்ணில் விளையாடும் போது தான் வந்து அவங்களும் வந்து அந்த இதோட பழகி வந்து வேறு ஏதாவது ஒரு இடத்துல போகும்போது அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் இல்லாமல் இருக்கும். அப்புறம் வந்து ஆஃப்டர்நூனுக்கு வந்து சிம்பிளான ஒரு சமையல் தான், சாதம், அப்புறம் வந்து சூப்பராக வந்து ஒரு மீன் குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியாச்சு. ஆஃப்டர்நூன் சமையலாம் முடிச்சிட்டு அப்புறம் வந்து ஒரு இடத்துக்கு போனோம். அப்படியே நடந்து போயிட்டே இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ரோட்டு வழியாக வந்து நடந்து போயிட்டே இருக்கோம். போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் வந்து குளம் வருது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து எங்களுடைய வந்து சின்ன வயசில் வந்து நாங்கள் வந்து குளித்து நீந்தி ஆடி ஓடி சாடி குளித்த வந்து இந்த குளம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த குளத்தையும் சும்மா வந்து ஒரு வீடியோஸ் எடுத்துச்சு அந்த இடத்துக்கு வந்து போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த என்ன ரோடு என்ன போகிறது வந்து இது முன்னாடி வந்து இந்த குளத்து சைடில் வந்து இது தண்ணியாக இருக்குது. இதுக்குள்ளாடி தான் இறங்கி வந்து நாங்கள் வந்து அந்த சைடு போனோம். ஆனால் இப்போ தான் வந்து இந்த ரோடு போட்டது. எல்லாமே காலம் மாற மாற மாறிக்கொண்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் என்னோட வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.